ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வந்து தங்கம் வாங்குறதுக்கான ஒரு சேமிப்பு பிளான் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு என்றைக்கு வருதுன்னா, வருகின்ற ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு தான் நம்மளுக்கு ஆடிப்பெருக்கு வருது. நம்மளோட டார்கெட் வந்து தங்கம் வாங்குறது தான். மொத்தமாக நம்ம எத்தனை நாள் சேமிக்க போகிறோம் அப்படின்னா அறுபத்தஞ்சு நாட்கள் வந்து சேமிக்க போகிறோம். இந்த மே மாதத்தில் ரெண்டு நாள், ஜூன், ஜூலை, அதுக்கப்புறமா வந்து ஆகஸ்டில் ரெண்டு நாள் மட்டும் சேர்த்துருக்கேன். ஏன்னா மூணாந்தேதி சனிக்கிழமை அன்னைக்கு தான் வந்து ஆடிப்பெருக்கு, ரெண்டாந்தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கே நம்ம வந்து தங்கம் வாங்க போகிறோம். அதனால் ரெண்டு நாள் மட்டும் சேர்த்துருக்கேன். மொத்தமாக அறுபத்தஞ்சு நாட்கள். பொதுவாக பெருக்கு அப்படின்னா பெருகுவது அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு தங்கம் வாங்கி நம்ம மாங்கல்யத்தில் சேர்க்கும் போது இன்னும் வந்து மேலும் தங்கம் பெருகும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். வாங்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக பார்த்துட்டு அதுக்கு எவ்வளவு சேமிக்கலாம், எவ்வளோலாம் சேமிக்க போகிறோம், என்னென்ன மெத்தட்லாம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் விஷயமா நாலு விதமான தங்கம் வந்து வாங்கலாம் அப்படிங்கிறது நான் சொல்லியிருக்கேன். என்னென்ன அப்படின்னா, மாங்கல்யம். மாங்கல்யம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா மினிமம் நாலு கிராமில் வந்து நம்ம மாங்கல்யம் வாங்குறது மாதிரி இருக்கும். இல்லை மாங்கல்யம் இல்லாமல் இந்த மூணு இது வாங்குறீங்க அப்படின்னா ஒரு கிராம்லேயும் வாங்கலாம், ரெண்டு கிராம்லேயும் வாங்கலாம். தாலி காசு, ரவுண்டு காசுன்னு சொல்லிட்டு தாலி காசு இருக்குது. அது வந்து நீங்கள் ரெண்டு இது வாங்குறீங்கன்னா அரை அரை கிராமில் ஒரு கிராம்லேயும் வாங்கலாம், இல்லைன்னா ஒரு ஒரு கிராம் ரெண்டு கிராம்லேயும் வாங்கலாம். நாண குழாய் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து நம்ம மாங்கல்யத்தோட போட்டுடலாம். அதுவுமே வந்து ஒரு கிராமில் நம்மளுக்கு கிடைக்கும், அரை கிராம்லேயும் கிடைக்கும். மாங்காய் காசு, ரவுண்டு காசு இல்லாமல் மாங்காய் மாதிரி இருக்கிற காசும் வந்து நம்ம வந்து மாங்கல்யத்து கூட சேர்த்து போடுறது. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து ஆடிப்பெருக்குக்கு சின்னதாக ஏதோ ஒரு தங்கம் வந்து நம்ம வச்சு போடும்போது மேலும் பெருகும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். நீங்கள் வந்து இதெல்லாம் வாங்கலைன்னா கூட சின்னதாக வந்து ஏதாவது கோல்டு காயின் கூட வந்து வாங்கிக்கலாம். அந்த கோல்டு காயின் வாங்குறது நீங்கள் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு கூட வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் மாங்கல்யத்து கூட சேர்த்து போடுறதுக்கு வந்து இந்த மாதிரி காசெல்லாம் வாங்குறீங்கன்னா மொதல் நாள் ரெண்டாம் தேதி ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியே வந்து நம்ம வாங்கிக்கலாம். ரெண்டாம் தேதி வாங்குறதுக்கான பிளான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போது மாங்கல்யம் நாலு கிராமுக்கு நம்ம வாங்கணும் அப்படின்னா நாலு கிராமுக்கும் இன்னைய ரேட்டுப்படி எவ்வளவு வரும், என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். மாங்கல்யம் எடுக்க போகிறோம் அப்படின்னா நாலு கிராமில் தான் மினிமம் நம்மளால் வந்து மாங்கல்யம் எடுக்க முடியும். இப்போ நம்ம போட்டுக்கிறதா இருந்தால் நாலு கிராம், இல்லை நீங்கள் வந்து சாமிக்கெல்லாம் மாங்கல்யம் வாங்குறீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிராமில் இருந்தே கிடைக்கிது. இன்றைக்கி ரேட்டு படி ஒரு கிராம் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா. நேற்றை விட இன்றைக்கி வந்து அமௌண்ட் வந்து இது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நாலு கிராமுக்கான நகைக்கான அமௌண்ட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபா ப்ளஸ் வந்து பத்து பர்சன்டேஜ் வந்து நான் வேஸ்டேஜ் போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலு ப்ளஸ் மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு ரூபா சேர்த்து மொத்தமாக வந்து முப்பதாயிரத்தி நானூற்றி பத்து ரூபாய் இன்னைக்கு ரேட்டு படி நம்ம நாலு கிராம் எடுத்தோம் அப்படின்னா. இதுவே வந்து இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது நம்ம எடுக்க போகிறதுக்கு. ஸோ அதனால் நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணி முப்பத்தி மூணாயிரம் ரூபா வந்து போட்டிருக்கேன். நீங்கள் நாலு கிராம் எடுக்கணும் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த முப்பத்தி மூணாயிரம் ரூபா நீங்கள் சேமித்தா மட்டும்தான் நம்மளால் நாலு கிராம் மாங்கல்யம் வந்து எடுக்க முடியும். ஸோ நாலு கிராம் எடுக்கணும் அப்படிங்கிற பிளான் இருந்துச்சு அப்படின்னா இந்த முப்பத்தி மூணாயிரம் ரூபாயும் நம்ம அறுபத்தஞ்சு நாளில் வந்து சேமிக்கிற மாதிரி இருக்கும். இது போக தாலி காசு, நாணக்குலா, மாங்காய் காசெல்லாம் வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னா ஒரு கிராம் எடுக்கணும்னா எவ்வளவு சேமிக்கலாம், ரெண்டு கிராம் எடுக்கிறதா இருந்தால் எவ்வளோ சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வந்து தாலி காசு, நாணக்குலா, மாங்காய் காசு வாங்குறதா இருந்தால் நம்ம வந்து ஒரு கிராம் மாதிரி வாங்குறதா இருந்தால் அரை அரை கிராமில் வாங்கலாம். ரெண்டு கிராமில் வாங்குறதா இருந்தால் ஒரு ஒரு கிராமில் வாங்கலாம். இந்த மாதிரி வாங்கும்போது இந்த ரெண்டுக்கும் எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதை வந்து எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு கிராம் நம்ம வாங்குறதா இருந்தால் ஒரு கிராமோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா ப்ளஸ் வேஸ்டேஜ் வந்து நான் பத்து பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். அதனால் அறநூற்றி எழுபத்தி ஒரு ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து மூணு பர்சன்டேஜ், மொத்தமாக சேர்த்து ஏழாயிரத்தி அறநூற்றி மூணு ரூபா வந்து நம்மளுக்கு ஒரு கிராம் இன்னைக்கு ரேட்டு படி. நம்ம என்ன ரெண்டு மாதம் கழித்து தான் வாங்க போகிறோம் அப்படிங்கிறதுனால எட்டாயிரம் ரூபாய் வந்து நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணி சொல்லியிருக்கேன். இதை தான் வந்து நம்ம இந்த ரெண்டு மாதத்தில் சேமிக்க போகிறோம் ஒரு கிராம் வாங்குறதா இருந்தால். இதே வந்து நீங்கள் ரெண்டு கிராம் வாங்க போகிறீங்க அப்படின்னா நகைக்கு மட்டும் நம்மளுக்கு வந்து பதிமூணாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா ப்ளஸ் பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி நாற்பத்தி மூணு ரூபா வரும். மொத்தமாக சேர்த்து நம்மளுக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபா வந்து தேவைப்படும். இதை நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணி பதினாறாயிரம் ரூபா சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் ரெண்டு கிராம் வாங்குறதா இருந்தால் எவ்வளோ சேமிக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கேன். ஒரு கிராம் வாங்குறதா இருந்தால் எவ்வளோ சேமிக்கணும்னு சொல்லியிருக்கேன். இதை வந்து நம்ம எப்படி சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வந்து இப்போ ஒரு கிராமுக்கு எட்டாயிரம் ரூபா தேவைப்படுது இல்லையா, இந்த எட்டாயிரம் ரூபாய்க்கான சேமிப்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம நாள் கணக்கில் சேமிக்கிறோம், தின சேமிப்பு பண்ண போகிறோம் அப்படின்னா அறுபத்தஞ்சு நாள் சேமிப்பு பண்ணணும். வார சேமிப்பாக இருந்தால் ஒன்பது வாரம், மாத சேமிப்பாக இருந்தால் ரெண்டு மாதம் அஞ்சு நாள் வரும். இப்போ நான் வந்து மூணு விதமான சேமிப்பையும் சேர்த்து சொல்லியிருக்கேன். நாள் சேமிப்பும் பண்ண போகிறோம், வார சேமிப்பும் பண்ண போகிறோம், மாத சேமிப்பும் பண்ண போகிறோம். அப்போ ஒன்பது வாரத்துக்கான சேமிப்பு பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு இரநூறுபா வீதம் சொல்லியிருக்கேன். அப்போ ஒன்பது வாரமும் ஆயிரத்தி எண்ணூறுரூபா வந்து சேமிச்சிருப்போம். இதே வந்து நீங்கள் மாத சேமிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் வீதம் ரெண்டு மாதத்துக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து சேமிக்க போகிறோம். வார சேமிப்பில் ஆயிரத்தி எண்ணூறும் மாத சேமிப்பில் ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேன். இது போக ரிமைனிங் உள்ள அமௌண்ட்டை தான் நம்ம வந்து நான் தின சேமிப்பில் வந்து செய்ய போகிறோம். இது மூணும் உங்களால் சேர்த்து செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டெய்லி சேமிப்பு மட்டுமே வந்து இந்த எட்டாயிரம் ரூபாய் டிவைடட் பை அறுபத்தஞ்சு நாள் போட்டு நீங்கள் அந்த அமௌண்ட்டை மட்டுமே வந்து டெய்லி டெய்லி எடுத்து வைக்கலாம். இல்லை வார சேமிப்பு மட்டும்தான் முடியும் அப்படின்னா வார சேமிப்பு மட்டுமே வந்து பண்ணலாம். நான் இது வந்து மூணையுமே பிரித்து பிரித்து சொல்லியிருக்கேன், ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மெத்தடில் வந்து சேமிக்க ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதில் நம்மளோட மாத சேமிப்பு வார சேமிப்பு மூவாயிரத்தி எண்ணூறுரூவா போக ரிமைனிங் இருக்கிற நாலாயிரத்தி இரநூறுபாயை தான் வந்து தின சேமிப்பில் சேமிக்க போகிறோம். ஸோ அறுபத்தஞ்சு நாள் வந்து இந்த நாலாயிரத்தி இரநூறுபாயை சேமிக்கணும். அப்படிங்கிறப்ப ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சு ரூபா வீதம் வந்து நம்ம சேமிக்கிற மாதிரி இருக்கும். அறுபத்தஞ்சு நாள் அறுபத்தஞ்சு நாளைக்கு வந்து சேமித்தோம் அப்படின்னா நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வந்து நம்ம சேமிச்சிருப்போம். ஸோ நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ப்ளஸ் வார சேமிப்புலையும் மாத சேமிப்புலையும் வந்து நம்ம சேமித்த அமௌண்ட் வந்து மூவாயிரத்தி எண்ணூறுரூவா, மொத்தமாக வந்து எட்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா வந்து நம்ம சேமிச்சிருப்போம். ஒரு கிராம் தங்கம் வாங்குறதா இருந்தால் இந்த அமௌண்ட் வந்து நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். ஆடிப்பெருக்கன்னைக்கு நம்மளால் வந்து தங்கம் ஒரு கிராம் வந்து வாங்க முடியும். இதில் வந்து நீங்கள் நாணக்குழலோ இல்லை வந்து மாங்காய் காசோ இல்லை தாலி காசோ வந்து வாங்கிக்கலாம். இதுவே வந்து ரெண்டு கிராமாக வாங்கணும் அப்படின்னீங்கன்னா அதுக்கு எவ்வளவு சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வாங்குறதுக்கு நம்மளுக்கு பதினாறாயிரம் ரூபாய் வந்து தேவைப்படும். ஸோ ஒம்பது வாரத்துக்கும் நான் வாரத்துக்கு முந்நூறுரூவா வீதம் வந்து சேமிப்பு சொல்லியிருக்கேன். ஸோ ஒன்பது வாரத்துக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூறுபா வார சேமிப்பில் வந்து சேமிச்சிருப்போம். மாத சேமிப்பில் அதே ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் தான் சொல்லியிருக்கேன். ரெண்டு மாதத்துக்கும் ரெண்டாயிரம் ரூபா. மொத்தமாக வந்து வார சேமிப்புலையும் மாத சேமிப்புலையும் நாலாயிரத்தி எழுநூறுபா வந்து சேமிச்சிருப்போம். இந்த பதினாறாயிரம் ரூபாயில நாலாயிரத்தி எழுநூறுரூவா போக ரிமைனிங் வந்து பதினோராயிரத்தி முந்நூறு ரூபாயை தான் வந்து நம்ம தின சேமிப்பில் அறுபத்தஞ்சு நாளும் வந்து சேமிக்க போகிறோம். இந்த தின சேமிப்பில் ஒரு நாளைக்கு நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் வீதம் நம்ம சேமிக்கும் போது இந்த பதினோராயிரம் ரூபாயை நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி டெய்லி வந்து சேமிக்கிறதா இருந்தாலும் சேமிக்கலாம், இல்லை வார சேமிப்பு மட்டுமே பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். நீங்கள் ரெண்டு மாதம் தான் அப்படிங்கிறதுனால மாத சேமிப்பாக பண்ணுறது அப்படிங்கிறது ஃபுல்லாக மாத சேமிப்பாகவே எல்லாமே தான் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பிரித்து பிரித்து சேமிக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஆகஸ்ட் மூணாம் தேதி நான் த ஆடிப்பெருக்குன்னு சொல்லியிருக்கேன். நம்ம ரெண்டாம் தேதியே வந்து இந்த தங்கத்தை வந்து நம்ம வாங்க போகிறோம். அப்படிங்கிறப்ப மத்தியானம் பன்னெண்டு டு ஒன்று வந்து வாங்குறது நல்ல நேரம். காலையில் பத்தரை டு பன்னெண்டு தவிர மற்ற நேரங்களில் வந்து நம்ம வாங்கலாம். அதே போல் மூணு டு நாலரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்க போகிறோம் அப்படிங்கிறப்ப மூணு டு நாலரை வாங்க வேண்டாம். அது போக நாலரை மணிக்கு மேலே வந்து நீங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து நம்ம வந்து சேமிக்கிற தங்கம் தான் வந்து நாளடைவில் நிறைய நம்மளுக்கு தங்கம் சேரும். அதுவும் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம வாங்குறது ரொம்பவே விசேஷமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.